மரங்களை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
காலை வணங்காத்தலை பிறவி பெருங்கடை நீந்துவார் நீந்தா இருபது சேராதார்.
போல நிஜமேது உலகத்தினோசை ஓயாது கண்ணே.
Everyone, this is Sri Mitra Mother. I'm Sinta Shri. I'm so happy today because it is a great opportunity to each and every child. Because stage கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வீட்டில் ஆடலாம், எங்கே வேணாலும் ஆடலாம், ஆனால் ஸ்டேஜில் ஆடுறதுன்றது பெரிய விஷயம். The very heartfelt thanks to Sudarshan Institute. So இதுக்கப்புறம் வர அப்கமிங் இயர்ஸ்லையும் இதே மாதிரியான ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றத ரெக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறோம்.
For giving this a nice opportunity for my child to participate in this dance event. Thanks once again for the Sudarshan Institution. Thanks a lot.
Thank you, sir.
இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்கு படிப்பு மட்டும் இல்லாமல் மற்ற திறமைகளையும் வளர்க்கணும்னு இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு என்னுடைய சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இதை ஆர்கனைஸ் பண்ண ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றிகள்.
சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர திகிரா தாண்டவ சங்கர பிரகட சுபங்கர பிரளய பயங்கர திகிரா.
இந்த மாதிரி மேடை கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம். அந்த மேடை கொடுத்ததுக்காக முதல்ல சுதர்சன் கல்வி குழுமத்துக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குது, பட் ஒரு சின்ன இது கூட இல்லாமல் அப்படியே ப்ராப்பராக போகுது. அதுக்கு முக்கியமான ரீசனாக இருக்கிறது volunteers and staff members. So கண்டிப்பாக ஸோ அவங்களுக்கு எங்களுடைய பொதுமக்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அஸ் அ பேரண்ட்டாக, because நாங்களும் ஒர்க்கிங் விமன் தான். ஸோ அஸ் அ பேரண்ட்டாக பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because எல்லா குழந்தைகளுக்கும் அவங்க வந்து டேலண்ட்டாக இருக்காங்க இல்லை அப்படின்றத தாண்டி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மேடை கிடைக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அதை கொடுத்த சுதர்சன் கல்வி குழுமத்துக்கு ரொம்ப நன்றி. Because confident level வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் இந்த மேடையில் இது பண்ணது இவ்வளோ மக்கள், இது யாருமே தெரியாதவங்க, ஒவ்வொருத்தவங்க கூட தெரிஞ்சவங்களே கிடையாது. இவ்வளோ தெரியாத கூட்டத்தில் இவ்வளோ ஒரு பிள்ளை கூட வந்து இங்கே தடுமாறலை. ஸோ அது நான் ரொம்ப பார்த்து வியந்தேன். ஒவ்வொரு ஈவெண்ட்டும் முடிச்ச உடனே சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து இல்லை ஷோகேஸில் வச்சுட்டு காட்டுறதுக்கு ஒரு இது. ஸோ ரொம்ப நன்றி.
வாசிக்க செழுமைப்படுவீர்கள். அப்படி செழுமைப்படுகிற பொழுது மருத்துவ செலவு குறையும். அதான் பண செலவு குறையுதில்லை, நீங்கள் அப்போ ஃபாலோ பண்ணணும்ல. பண செலவு குறையுதில்லை, ஃபாலோ பண்ணு. இதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண குறிப்பாக ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் இது மிகச்சிறந்த செழுமையை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே இந்த வகையான விழாவை இவ்வாறு உடலுக்கும் செழுமைப்படுத்தி அறிவுக்கும் செழுமைப்படுத்தி இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற சுதர்சன் கல்வி குழுமம் மிக மிக மென்மேலும் வளரட்டும். நீங்களும் அந்த கல்வி குழுமத்தை பார்வையாளர்களை, பெற்றோர்களை வளர்த்து.
பரிசு மந்தர்.
திமி தக்க தின்ன தக்க தக்க.